நம்ம பாருங்கள், சூப்பராக இதாகிடுச்சு. ஸோ பரோட்டா இப்போ இதில் போட்டுடலாம் தவாவில். ஸோ பரோட்டா ரெடி ஆகிடுச்சு, செம்மையாகிடுச்சு பாருங்கள். ஸோ இன்னும் ஒரு திருப்ப திருப்பிலாம் அப்படியே ரெடி. ஸோ இப்போது கீமா பண்ண வேண்டியதான். ரெண்டு ஐட்டம் பண்ண போகிறேன், கீமாவும் லிவரும் கழிச்சு சூப்பராகும் ஷவர்மா டைப்பில். செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணி ஏற்றியாச்சு. இப்போது ரீமேக் பண்ண போகிறேன். ஆயில் ஊற்றிக்கிறேன். சும்மா தேவையான ஆயில் ஊற்றிக்கங்க, ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். ரெடி. கீமா இது லிவர் போட்டாச்சு. சுக்கா மட்டன் லிவரு சூப்பராகும் சாப்பிட்றதுக்கு. ரெடி ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. ஸோ இது ரெடி நண்பா. ஸோ இதில் லைட்டாக இப்போ என்ன ஒரு லைட்டாக ஊற்றிக்கிறேன், ரொம்ப வேண்டாம், ரொம்ப பண்ணலன்னா ரொம்ப கம்மியாக தான் பண்ணுறேன். ஸோ எண்ணெய் ஊற்றியாச்சு. இது கீமா. ஸோ இதில் லைட்டாக கறி பவுடர் மட்டும் ஒரு ஒரு கிராம் போட்டுக்கலாம், ரொம்ப தேவையில்லை.
லைட்டாக தண்ணியை கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி மசாலா போட்டிருக்கேன், கறி போட்டு போட்டிருக்கேன். நம்ம லிவர் நான் ஏற்கனவே பண்ணியிருப்பேன் அது. ஸோ அதில் மசாலா நான் ஆட் பண்ணல. இதில் பாருங்கள், கார்ன்லாம் போட்டிருக்கேன், சோளம் பாயில் பண்ணி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அவ்வளோதான் நண்பா, ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஆஃப் பண்ணிடலாம். ரெடி. இன்னும் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இது ரொம்ப கீமா போடுறேன், ஒரு இது கீமா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். ரோல் கீமா பரோட்டா இந்த மாதிரி வச்சு கூட வச்சு கூட சாப்பிட்லாம். இதில் நீங்கள் தொலை இது கூட சேர்த்துக்கலாம், லிவர். ஸோ அதுவும் போட்டுருக்கேன். அப்படியே ரோல் பண்ணிடலாம். ரோல் பண்ணி சாப்பிட வேண்டியதான். அப்படியே இந்த இதில் கட் பண்ணிட வேண்டியதான். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஓகேங்களா? சரி, இது ஒன்று ஆயிடுச்சு. அதே மாதிரி இதுவும் பண்ணிடுறேன். இதுவும் அந்த மாதிரி இது வந்து இது வச்சுக்கோங்க. லிவரு, இது வந்து லிவரு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு ஸோ ரொம்ப செமையாக இருக்குது. இப்போ நான் கீமா வச்சு சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னா. ஸோ கீமா எடுத்தாச்சு. நான் இப்போ சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன். ஸோ பாருங்கள், அருமையாக இருக்குன்பா, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. அப்படியே அந்த இதெல்லாம் இறங்கி பக்காவாக இருக்குது. ம் ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரியுங்க. அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓகே நண்பா, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.